அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் குர்ஆனில் பல இடங்களில் மார்க்கம்னா அது Islam மட்டும்தான், Islam தான் உண்மையான மார்க்கம், அல்லாஹ் மட்டும்தான் உண்மையான கடவுள், அல்லாஹ் ஒருவன் மட்டும்தான், இறைவன் ஒருவன் மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரியான ஆயத்துகளை அல்லாஹ் குர்ஆனில் பல இடங்களில் சொல்லியிருக்கான். எக்ஸாம்பிளுக்கு ஃபேமஸான ஒரு ஆயத் குல்ஹு அல்லாஹு அஹத், அல்லாஹ் ஒருவன்னு சொல்கிறான். அந்த ஆயத்தில் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ஒரே இறைவனை மட்டுமே பின்பற்ற, ஒரே இறைவனை மட்டுமே வணங்குற மக்கள் மட்டும் எப்படி பல பிரிவுகளாக இருப்பாங்க? ஒரே ஒருத்தன் தான் இறைவன் ஏற்றுக்கிற மக்கள்கிட்ட மட்டும் எப்படி பிரிவுகள் வரப்போகுது? அதே தான் நம்முடைய மார்க்கத்தில் இஸ்லாத்தில் என்றைக்குமே பிரிவுகள்ன்ற ஒன்றே கிடையாது. பிரிவுகளே இல்லாத ஒரே மதம், ஒரே மார்க்கம் Islam மட்டும்தான். சரி, அப்படின்னா இஸ்லாத்தில் இன்னைக்கு லெப்பைங்கிறாங்களே, ராவுத்தருங்கிறாங்களே, மறைக்காயங்கிறாங்களே, பட்டாணி அப்படி இப்படிங்கிறாங்களே, அவங்கெல்லாம் யார் அப்படின்னா அதை பற்றின ஒரு தெளிவை முஸ்லீம்களுக்கு முதல்ல ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டித்தான் இந்த பதிவு. அதாவதுங்க, சுருக்கமாக ஒரே ஒரு விஷயம், அந்த முகலாயர்கள் காலத்தில் மூவேந்தர்கள், சேரர், சோழர், பாண்டியர் காலகட்டத்தில் பொதுவாகவே மக்கள் எல்லாருமே மதம்ங்கிற ஒரு கட்டுப்பாடை தாண்டி, ஒரு எல்லையை தாண்டி மக்கள் எல்லாருமே பொதுவாக போர்க்களத்தில் தான் இருந்தாங்க. அவங்களுடைய வாழ்க்கை முறையே முழுக்க முழுக்க போர்க்களம் தான். அதாவது ஒருத்தவங்க போரில் ஈடுபட்டிருப்பாங்க, போருக்கு தேவையான பொருள்களை செய்கிறதுல இருப்பாங்க, வணிகத்தில் இருப்பாங்க, அதுக்கு ஜாமானை கொண்டு வந்து ஏற்றுமதி இறக்குமதி, இப்படி முழுக்க முழுக்க அன்னைக்கு டைமில் மக்களோட வாழ்வாதாரமே போரை சுற்றி தான் அமைஞ்சிருந்துச்சு. ஸோ அன்னைக்கு டயத்தில் அப்போ மதம்ன்ற ரீதியாக இல்லாமல் எப்படி மக்களை அடையாளம் காண்றது அப்படின்னு பார்க்கும்போது மக்களுக்கு பெயர் வைப்பாங்க. அதாவது அவங்க இருந்த தொழிலை வச்சு, அவங்க இருந்த துறையை வச்சு மக்களுக்கு பெயர் வச்சாங்க தேவைக்கேற்ற மாதிரி. உதாரணமாக நம்ம இஸ்லாத்தில் முஸ்லீம்களை இன்னைக்கு சமயத்துலேயும் ராவுத்தர் ராவுத்தர்னு கூப்பிடுறாங்களே, ராவுத்தர்னா யாருன்னா அன்னைக்கு அந்த மூவேந்தர் காலகட்டத்தில், அந்த பண்டைய காலகட்டத்தில் அந்த போர் சமயத்தில் போருக்கு தேவையான குதிரைகளை வியாபாரம் பண்ணவங்க, குதிரை சம்பந்தமான வியாபாரம் பண்ணவங்க, குதிரையை ஏற்றுமதி இறக்குமதி செஞ்சவங்க, அவங்கள தான் ராவுத்தர்னு சொன்னாங்க. சரி, லெப்பைனா யார் அப்படின்னா அன்னைக்கு சமயத்தில் இருந்த உருது பேசுகிற முஸ்லீம்கள். இன்றைக்கும் நம்ம சென்னை, திருச்சி சைடெலாம் பார்த்தோம் அப்படின்னா பரவலாக உருது பேசுகிற முஸ்லீம்கள் இருக்கிறாங்க. உருது பேசுகிற முஸ்லீம்களை லெப்பைன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அந்த கடல் வணிகத்தில் கடல் ரீதியாக வாணிபம் போகிறவங்க, வெளியில் போகிறவங்க, வைக்கிறவங்க, கடல் ரீதியாக பிரயாணம் செய்கிறவங்க, அவங்களையெல்லாம் மரைக்காயர்னு கூப்பிட்டாங்க. பட்டாணி அப்படின்னா யாருன்னா வியாபாரத்தில் இருந்தவங்க, ஏற்றுமதி இறக்குமதியில் இருந்தவங்க, தொழில்துறையை சார்ந்தவங்க, இந்த இப்படி அதாவது கிட்டத்தட்ட நம்ம இன்னைக்கு சமயத்தில் முஸ்லீம்களே இன்னைக்கு இந்த சர்டிஃபிகேட்லாம் போடுற அளவுக்கு வந்துட்டாங்க. நான் ஒரு லெப்பை முஸ்லீம், நான் ஒரு உருது முஸ்லீம், நான் ஒரு ராவுத்தர் முஸ்லீம், பேருக்கு பின்னாடி கூட வைக்கிறாங்க அப்துல் காதர் மரைக்காயர், அப்துல்லா மரைக்காயர் அப்படின்னு. அவங்கள இஸ்லாமியர்களே ஒரு அறியாமையில் இதை பற்றின சரியான ஒரு தெளிவு இல்லாமல் முஸ்லீம்களே இப்படி தன்னோட பேருக்கு பின்னாடி அதை ஒரு பிரிவு மாதிரி ஆக்கி பிரித்து வச்சிடுறான். அதை பற்றின ஒரு சரியான ஒரு புரிதலை உண்டாக்கணும், அவங்க மனசில் விதைக்கணும். அதாவது இஸ்லாத்தில் பிரிவுகள் அப்படின்ற ஒன்றே கிடையாது. அல்ஹம்துலில்லாஹ், இந்த ஒரு விஷயத்தை நமக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே நம்ம எத்தி வைக்க கடமைப்பட்டிருக்கோம். இந்த சமயத்தில் இந்த பதிவு எதுக்காக அப்படின்னா, இன்றைக்கி இந்தியாவில் ஒவ்வொரு வீட்டுக்கும் ஜாதி வாரியாக மக்களை கணக்கெடுக்கிறதுக்காக அதுக்கான அதிகாரிகள் வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த சமயத்தில் நான் லெப்பை முஸ்லீம், நான் ராவுத்தர் முஸ்லீம்னு நாமளே நம்ம ஒரு ஒற்றுமை இல்லாமல் நம்மளை பிரித்து காட்டிடாமல் நம்மோட பலத்தை காட்டுறதுக்காக நான் ஒரு முஸ்லீம் அவ்வளோதானு நம்ம அந்த சர்டிஃபிகேட்டில் நம்ம பதிவு பண்ணணும், நம்முடைய பேரை பதிவாக்கணும். இன்ஷா அல்லாஹ் வல்ல அல்லாஹ் வரக்கூடிய காலகட்டத்தில் இஸ்லாமியர்களுக்கு இந்தியாவில் பாதுகாப்பான ஆட்சியை தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.